New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம வந்து MGR அவர்களை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கும் உங்களுக்காக நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் காத்துட்ருக்கு. ஸோ தங்கவேல் அவர்களும் MGR அவர்களும் நீண்ட கால நண்பர்கள், சின்ன வயசுலேருந்தே எப்படி தெரியுன்ற அளவுக்கான ஒரு நட்புன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது தங்கவேல் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் புருஷவாக்கத்தில் இருந்திருக்கிறாரு. MGR அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலிஃபேண்ட் கேட் சென்னையில் அங்கே வந்து ஒரு 13 ரூபாய் வாடகைக்கு அங்கே இருந்திருக்கிறாரு. இவங்க டைம் கிடைக்கும் போதெல்லாம் ரெண்டு பேரும் போய் பார்த்துக்கிறது, அடிக்கடிக்கு இவர் போய் பார்க்கறது, அவரும் அதே போல் வந்து பார்க்கறதெல்லாம் இருக்குமா. வெளியூருக்கு எங்கேயா போறேன்னா இவர்கிட்ட வந்து சொல்லிட்டு போவாராம் MGR அவர்கள். அண்ட் அப்போ வந்து பிளைமவுத் கார் வச்சுட்டு இருந்திருக்கிறாரு MGR. அப்போ வந்து எப்பவுமே ஃப்ரண்ட்ல வந்து கொஞ்சம் தலைக்காணி வச்சுட்டு வண்டியில ஓட்டுறது உட்கார் அப்படி போவாராம் MGR அவர்கள். இவர் பின்னாடி வந்து படுத்தபடியே தான் போவாராம். அந்த அளவுக்கு கொரட்டை விட்டு தூங்குறீட்டுலாம் நான் போவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த அளவுக்கான நட்பு. அண்ட் எங்க போனாலுமே இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போறது இதெல்லாம் இருந்திருக்குது. அண்ட் ஒரு வாட்டி எங்கேயோ வெளியூர் போயிருக்கிறாங்க. அந்த வெளியூர்ல இருந்து நைட்டு கிளம்புறதுக்காக கிளம்ப வந்து அந்த ஊர் மக்கள் சொல்லியிருக்காங்க, இல்லை இந்த ஊர்ல இப்போ இந்த நேரத்துல கிளம்பாதீங்க, இங்க வந்து கொள்ளையர்கள் அதிகமா இருக்கிறாங்க, ஸோ அதனால நைட்டு நேரம் இதை விட்டுட்டு நாளைக்கு பகல் நேரத்துல கிளம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் பரவாயில்ல பார்த்துக்கலாம், அதெல்லாம் சமாளிச்சுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கிறாரு. அதே போல கிளம்பி கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்தா ஒரு சில பேர் வந்து தாக்குற மாதிரி வந்திருக்கிறாங்க கொள்ளையர்கள் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. MGR அவர்கள் உடனே இவங்களை துரத்திக்கிட்டு போய் பிடிக்கிறதுக்கு போயிருக்கிறாரு. இவர் கண்ணை திறக்க, ஐ மீன் தங்கவேல் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படுத்து கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் இப்படி ஏதோ இதுவாக இருக்குதே சொல்லி இப்படி எழுந்து பார்த்தா கதவு திறந்துருக்குதான். அண்ட் ரொம்ப தூரத்துல டார்ச் லைட்டு தெரியுது, ஏதோ அடிபுடி சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு பயந்துட்டு திறந்த கதவை சாத்திட்டு உள்ளுக்குள்ள வந்துட்டு அப்படியே இதுவாக உட்காந்துட்டு இருந்திருக்கிறார் தங்கவேல் பயந்துகிட்டு. அதுக்கப்புறமா MGR அவர்கள் வந்தாராம். வந்துட்டு உள்ள வந்து உட்காந்துட்டு ஓகே கிளம்பலாம் அப்படின்ட்டு. அதான் மக்கள் சொன்னாங்கல்ல, கேட்டிருக்கலாம்ல, இப்ப பாரு அவங்க சொன்னபடியே ஆயிடுச்சு பத்தியா அப்படின்னு சொன்னதுக்கு, ஆமா நான் சொன்னபடியே தானே ஆகியிருக்கு, வந்தா சமாளிச்சுக்கலாம்னு சொன்னேன், சமாளிச்சிட்டேன்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு தைரியமானவர் அப்படின்றதுக்காக தான் இதை சொல்லியிருக்கிறாரு. ஆனா யார் என்ன சொன்னாலுமே அதுல இருக்கிற நன்மைகள், எஸ் அவங்க நம்ம மேல அக்கறைப்பட்டிருக்கு சொல்றாங்க, அதெல்லாம் கேட்டுப்பாரு. ஆனா அதை தாண்டி அவருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, எது வந்தாலும் நம்மளால சமாளிக்க முடியும், எதுவா இருந்தாலும் என்னால தாங்கிக்க முடியும், எதுவா இருந்தாலும் அந்த ஒரு தைரியம் அவர்கிட்ட எப்பவுமே இருந்திருக்குது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே போல இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா MGR அவர்கள் வந்து பிளைமவுத் கார் தான் வச்சுட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாரு. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அம்பாசிடர் காருக்கு வந்து மாத்திருக்கிறாரு. எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இவரும் வந்து போய் கேட்டிருக்கிறாரு, ஏன்பா நீ வந்துட்டு அம்பாசிடர் காருக்கு மாறிட்டு பிளைமவுத் நல்லா தானே இருந்தது, அந்த கார் மாத்துறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொல்லியிருக்கிறாரு, இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைஓவர் மேலே போயிட்டு வர மாதிரிலாம் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறமா காரு இந்த ரயில்வே ட்ராக் கிட்ட போகும்போது அப்போ அப்படிலாம் இருக்காது, அது கேட் மாதிரி தானே போட்டிருப்பாங்க சென்னையில். முக்கியமாக கோடம்பாக்கத்துக்கிட்ட வந்து அந்த மாதிரி அவர் ரயில்வே ட்ராக் மாறி போகணும், ட்ரெயின் வர்றதுக்காக கேட் போட்டு இவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய சின்ன பசங்க கொஞ்சம் பேர்லாம் சேர்ந்து கார் அப்படி பார்த்துட்டு, பாத்தியா ஒரே ஒருத்தருக்கு எவ்வளோ பெரிய காரு கொடுமை அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இதுவாக கிண்டலாக பண்ணி பேசியிருக்கிறாங்க. அது அவர் காதுல விழுந்திருக்குது. அதுக்கப்புறமா தான் அவருக்கே ரொம்ப என்னது இது, ஒருத்தருக்காக நம்ம இவ்வளோ பெரிய கார் வந்து பயன்படுத்துறது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மற்றவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் இது பண்ற விதத்துல இருக்குதுன்றதுக்காக நான் வந்து அம்பாசிடர் மாத்திட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ தன்னுடைய கம்ஃபர்டபுள் இல்லை நம்ம வாங்கினது அப்படின்றதெல்லாம் தாண்டி அவங்க அப்படி ஒரு பேச்சு நம்ம சொல்லிடக்கூடாதுல்ல அப்படின்றதுக்காக காரை மாத்துறதெல்லாம் வந்து அவரால் மட்டும்தாங்க முடியும். ஏன்னா மற்றவங்களுக்காகவே வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மா மனிதர் தான் MGR அவர்கள். இது ரெண்டு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கவேல் அவர்கள் தான், நகைச்சுவை நடிகர் தங்கவேலு அவர் தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய நட்பு எப்படிப்பட்ட நட்புன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ படங்களை தாண்டி படங்களுக்கு முன்னாடியும் இருக்கட்டும், படங்களுக்கு அப்புறமாவும் இருக்கட்டும், அவர் திரைத்துறையில இருக்கும்போதும் சரி, இல்லை அரசியல் துறைக்கு போனதுக்கு அப்புறமா அவங்களுடைய நட்பு நீடிச்சுக்கிட்டே தான் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நட்பு தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்தது. அண்ட் அதுக்கப்புறமா ஒரு வாட்டி MGR அவர்கள் வந்து, அதாவது MGR அவர்கள் ஆட்சி செய்யற காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கலைஞர் எம் கருணாநிதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்ல நடைப்பயணம் வந்து அனௌன்ஸ் பண்ணி போயிட்டு இருக்காரு. அப்போ வந்து அவர் எதிர்கட்சி தலைவர் கலைஞர், அது சொல்லிட்டு அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா அவர் கால் வந்து கொப்பளிக்க ஆரம்பிச்சுட்டு, நடைப்பயணம்னும் போது அது எவ்வளோ கஷ்டம். ஸோ அவ்வளோ தூரம் போகணும், அந்த வெயில்ல எல்லாமே இது அது கொப்பளிக்க ஆரம்பிச்சுட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாம் அப்படியே அந்த செய்தி வந்து அப்படியே பரவலாக போக ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கப்புறமா அதுக்காக டாக்டருங்களெல்லாம் வர வச்சாலும் டாக்டர்கள் கட்டு போட்டு எதாவது பார்த்தாலும் கூட அதை தாண்டி அவர் மறுபடியும் நடக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறார், டாக்டர்கள் கூடவே வரட்டும் அப்படின்ற மாதிரி. இந்த செய்தி இவர் வந்து திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய இந்த செய்தி வந்து சென்னையில MGR அவர்கள் இருக்கிறாங்க, இவர் காதுக்கு வந்திருக்குது. MGR அவர்களுக்கு வந்து உணவு பரிமாறணுன்றதுக்காகவும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவரோட சேர்ந்து பத்திரிகையாளர் சோலையும் காத்துட்டு இருக்கிறாரு. அப்ப வந்து முத்தண்ணா தான் வந்து இருந்திருக்கிறாரு. சரி, இவருக்கு வந்து சாப்பாடு பரிமாறணும், நேரம் ஆயிடுச்சு மதிய உணவுக்கு அப்படின்றதுக்காக இப்போ சோலை அவர்கள் வந்து அண்ணா நாளிதழனுடைய அப்போ வந்து அதுல வேலை பார்த்துட்டு அதை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. இந்த மாதிரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து நேரம் ஆயிடுச்சுன்றதுக்காக எப்படி உள்ள போய் கேட்கறதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு அப்படின்னு இருக்கும்போது முத்தண்ணா சொல்லியிருக்கிறாரு, இல்லை நீ போப்பா, போயிட்டு இந்த மாதிரி மெதுவாக போய் கேளுங்க, அவர் எதுவும் சொல்ல மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பொறுமையா போய் கதவை தட்டிட்டு, ஏன்னா MGR அவர்கள் இங்கே அங்கேயும் ஒரு மாதிரி பதட்டத்திலே இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அவருடைய மாம்பழ அலுவலகத்துல இது வந்து நடந்திருக்குது. உள்ள போய் ரூம்ல போயிட்டு கதவை சாத்திட்டு உள்ள உட்காந்துட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா இவர் பொறுமையா போய் கேட்டு, இல்லை இந்த மாதிரி வரீங்களா சாப்பிடலாம், மணி 1:30 மணிக்கு மேல ஆயிடுச்சுன்ற. இல்லை எனக்கு பசிக்கலை, நீ போய் சாப்பிடுப்பா, நீ பசி தாங்க மாட்ட, எனக்கு வந்து கலைஞர் வந்து இப்போ நடைப்பயணம் பண்ணிட்டு இருக்கிறாரு, அவர் வந்து உடல் கொஞ்சம் சரியில்லாம இருக்கு, அது என்ன விவரம் சொல்லிட்டு அவர்கிட்ட நான் பேசினாதான் எனக்கு அடுத்தபடியா உணவுவே சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் அப்படியே யோசிச்சுட்டே இருந்திருக்கிறாரு என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறமா சிவகாசி வந்து அடைஞ்சிட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்துக்கெல்லாம் சிவகாசிக்கு வந்துட்டாரு கலைஞர்னு அப்படின்ற செய்தி வந்திருக்குது. அப்புறம் இவரும் வந்து யார் யார் மூலியமாவும் ட்ரை பண்ணி அதுக்கப்புறமா ஃபோன் வந்து லைன் கிடச்சிருச்சு கலைஞர்கிட்ட பேசுறதுக்கு. ஸோ உடனே இப்போ MGR அவர்கள் அவர்கிட்ட பேசும்போது, இந்த மாதிரி நடைப்பயணம் வந்து பண்ணுறீங்களே, இது காலில் வந்து கொப்பளன்றது கேள்விப்பட்டேன், அது என்ன ஆச்சு? நான் பரவாயில்ல, சரியாயிடுச்சு, நீங்கள் கூட ஒரு டாக்டரை வச்சுக்கிட்டே பண்ணலாமேன்னு வந்துட்டாங்க. டாக்டருங்களாம் இருக்கிறாங்க, என் கூட அவங்களும் சேர்ந்து தான் பண்ணுறாங்களா, அவங்க வந்து உரையாடி இருக்கிறாங்க. இந்த நடைப்பயணத்தை நீங்கள் வேறு விதத்தில் ஏதாவது மாற்றிக்க கூடாதா அப்படின்றது சொல்கிற அளவுக்கு அவருக்கு நாவு வந்து துடிச்சிருக்குது MGR அவர்களுக்கு. பட் இருந்தாலுமே அதை சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவருக்கு வரலை அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா இவருடைய அரசு தான் நடந்துகிட்டு இருக்குது, கவர்மெண்ட், அதை எதிர்த்து தான் இப்போ அவர் வந்து நடைப்பயணம் போறாரு. நண்பருக்கு என்னவோ ஆயிடுச்சோ அப்படின்ற அந்த ஏக்கத்திலையும் அந்த என்ன சொல்றது, நட்பு மீறின ஒரு பாசம் அப்படின்னு சொல்லலாம், அதுக்காக கேட்டிருக்கிறாரு. அதே சமயத்துல நம்மளுடைய அரசுன்றதுனால இப்படி கேட்டால் அது வேற மாதிரி ஆயிடுக்காக அதை பத்தியும் கேட்கலாம எதுவுமே சொல்லாம உடல் நலத்தை மட்டும் விசாரிச்சுட்டு உடம்பு பார்த்துக்கோங்க, நல்லபடியா வந்து சேருங்க அப்படின்ற மாதிரி பேசி வச்சதுக்கு அப்புறமா தான் அவருக்கு மன திருப்தியே ஆயிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்கு எழுந்து வந்திருக்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சோலை அவர்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாரு MGR அவர்கள், இது வந்து எனக்கும் கலைஞருக்கும் இருக்கக்கூடிய நட்பு, நான் இன்னைக்கு இந்த அளவுல இருக்கிறேன்னா அதுக்கான மூல காரணம் அவரு. ஸோ அதுக்காக அவர் எப்படி இருக்கிறாருன்னு கேட்க வேண்டியது, அவருக்கு ஏதாவது ஒன்றா கண்டிப்பா எனக்கு துடிக்கதான் செய்யும். இது வெளியில யாருக்கும் தெரியாது இப்ப நடந்த சம்பவம். இது வேற எங்கேயாவது பேப்பர்ல எதுலையாவது வந்ததுன்னா அது உன் மூலியமா தான். ஸோ அதை பத்தி விஷயமே எதுவும் வெளியில வரக்கூடாது, பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ சோலை அவர்கள் MGR அவர்கள் இருக்கும்போது சரி, இதை பத்தி பேச்சையே வெளியில விட்டது கிடையாது. அதுக்கப்புறமா தான் இதை பத்தின சம்பவத்தை வந்து பகிர்ந்துட்டு இருந்திருக்கிறாரு. ஸோ என்ன பார்த்தீங்களா, வேற வேற ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்னதான் இருந்தாலும் என்னுடைய ஆரம்ப காலத்துல இருந்து கூட இருக்கக்கூடிய ஒரு நண்பர், அவர் என்னுடைய ஆட்சியை வந்து எதிர்த்து தான் நடைப்பயணம் போனாலுமே அவர் உடலுக்கு ஏதாவதுன்னா அது கண்டிப்பா எனக்கு துடிக்கும்ன்ற மாதிரி அந்த அன்பு பரிமாற்றம்ன்றது MGR அவர்கள் நட்புக்கு எந்த அளவுக்கு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய நட்பு எவ்வளவு ஆழமானது இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் அவரை பத்தி சொல்லிட்டே போகலாம். நட்புக்கான ஒரு முன் உதாரணம் அப்படின்றத தாண்டின வார்த்தைகள் ஏதாவது இருந்தால் தான் நம்ம சொல்லணும் அப்படின்றது தான். ஸோ இன்னமும் வந்து MGR அவர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் கேட்கும்போது நம்மளுக்குள்ள ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணம் வருது பார்த்தீங்களா. ஸோ இதே போல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றி பேசலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய New Filmalaya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.